நன்றாக சிந்திக்கிறீங்க, நினைச்சதை அடைய முடியும். தொழிலை விருத்தி பண்ணிக்கலாம். சந்திப்புகளுக்கு மிகச்சிறந்த காலம். அப்போ எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எழுதுங்க. தொழிலில் பெருத்த லாபத்தை சம்பாதிக்கலாம். பெரிய ஃப்ளோவுக்கு சாத்தியம் இருக்குது. அப்போ மனைவிக்கு யோகம், நண்பர்களுக்கு யோகம், உடலும் மனசும் ரெடி பண்ணிக்கிறதுக்கான பல சிந்தனைகள் வரலாம். வெற்றி மேலே மனசு வைங்க, எல்லாம் விருத்தி அடையட்டும். பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வரலாம். நல்ல ப்ரொமோஷன்ஸ், துணிந்து ரிஸ்க் எடுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. Stanford University, Silicon வேலின்னு சொல்லும் இல்லைங்களா, பக்கத்தில் அங்கிருந்து இந்த வீடியோ தரேன். அதாவது கலிஃபோர்னியாவில் யூஎஸ்ஏலேருந்து இந்த வீடியோவை வழங்குறேன். இந்த ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டிங்கிறது புத்திசாலிகளுடைய ஒரு கூடாரம், மாளிகை, எக்ஸ்ட்ராடனரியான. இங்கே ஒரு ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி சுற்றி இருக்குது. இந்த மூன்று யூனிவர்சிட்டியிலும் வர்ற மேதைகள் தான் சிலிக்கான் வேலியில் நிறைஞ்சு வழியிறாங்க. இந்த சிலிக்கான் வேலியில் உலக பணக்காரர்களுடைய முதல் பத்து பதினஞ்சு பேர் அங்கே தான் இருக்கா. வேர்ல்டில் டாப்பஸ்ட் எக்கனாமிக்கல் சிட்டினா, அறிவாளிகள் சிட்டினா சிலிக்கான் வேலி தான். ஒரு காஃபி சென்டரில் போனீங்கன்னாங்க, ஒவ்வொரு டேபிளையும் குழந்தைகள்லாம் படிக்கிற பசங்க பொண்ணுங்கள்லாம் லேப்டாப் உட்கார வச்சுட்டு காஃபி சாப்பிட்டு எந்நேரம் ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது அறிவாளிகளுடைய நகரம். அங்கிருந்து இந்த வீடியோவை வழங்குறேன். துலா ராசிக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு இது நண்பர்களே. அதாவது பொதுவாக ராசியா சுக்கிரன் எங்க இருக்கானோ அதை வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். இப்போ ராசியா சுக்கிரன் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல நல்லா இல்லைங்கிறது உண்மை, பதினாறாம் தேதி வரைக்கும், பதினஞ்சாம் தேதி வரைக்கும். ஆனால் அதே காலகட்டத்தில் உங்களுக்கு நம்மளுக்கு லாபஸ்தானத்துல உங்களுக்கு லாபஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை, அதன் பிறகு லாபஸ்தானத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை செகண்ட் ஹாஃப்ல. அப்ப செகண்ட் ஹாஃப்ல இது நன்றாக இருக்குன்னு போகுது. விரயத்தில் செவ்வாய் இருக்கான், இருந்துட்டு போறான், குருமங்கள யோகம். அதே மாதிரி பதினாறு செப்டம்பர்ல பதிமூணு செப்டம்பர்ல ஜென்மத்தில் செவ்வாய் வருவான், குரு பார்வை குருமங்கள யோகம், ரெண்டு ஒன்பது ரெண்டுக்கு மேலுக்கு அது இருக்கு. அப்ப சமூகம் இந்த மாதம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய நல்ல மாதமாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா வானத்துல கிரகங்களோட யுத்தம் எல்லாம் இல்லை. இப்ப சூரியன் ராகு சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை இந்த மாதிரிலாம் இல்லாமல், குரு ராகு சேர்க்கை இல்லாமல் ஸ்மூத்தா போகுது. ஒரு வழி அதனால தான் ரஷ்யா அமெரிக்கா உட்காந்து பேசிட்டு இருக்காங்களோ இன்னைக்கு. அப்போ அப்படியே பலனுக்குள்ள வரும் பாருங்க. அதாவது நம்மளுக்கு உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக இருக்கும், எந்த கவலையும் இல்லை. காரணம் குரு பார்வை, ராசியை சுக்கிரன் ஓரளவுக்கு நல்லா இருக்கான். அப்போ உடம்பு மனசும் நன்றாக இருக்குது, நன்றாக சிந்திக்கிறீங்க, நினைச்சதை அடைய முடியும். அதே மாதிரி குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற கேது நான்காம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் வீட்டை தன் உச்ச வீட்டை பார்க்கிறான். ஐந்தாம் வீட்டில் இருக்கிற ராகு பத்தாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை குடும்பஸ்தானத்தை தன் உச்ச வீட்டை பார்க்கிறான். அப்போ செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, குடும்ப வாழ்க்கை, பேச்சுவார்த்தை எல்லாம் ராயலாக இருக்கும், எந்த குறையுமே இல்லை. அப்போ நீங்கள் வந்து திட்டமிட்டு ஏதாச்சும் அடைய நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் விருத்தி பண்ணிக்கலாம், தொழிலை விருத்தி பண்ணிக்கலாம். சந்திப்புகளுக்கு மிகச்சிறந்த காலம், வசதிக்கான காலமாக இதை எடுத்துக்கலாம். அடுத்து எடுக்கிற முடிவில் எக்ஸ்ட்ராடனரியாக ஜெயிப்பீங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு ஒன்று பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய், ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற குரு, குருவுக்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறனால, நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறனால இதுக்கு பெயர் குருமங்கள யோகம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வக்கர சனியுமாகி ஆறாம் வீட்டில் இந்த குருவும் சனியும் மூன்றாம் வீட்டை பார்க்கிறாங்க. தைரியஸ்தான தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அப்போ எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, போட்டியில் ஜெயிக்கிறீங்க, சரியானதை தான் யோசிக்கிறீங்க, சரியான விஷயங்களை நீங்கள் அடையிறீங்க. இது ஒரு சேலஞ்சுக்கான காலம்னு சொல்லாமல் நல்ல முடிவெடுக்க வேண்டிய காலம்னு சொல்லலாம். எடுக்கிற முடிவில் கிரேட்டாக ஜெயிப்பீங்கன்னு சொல்லலாம். சாப்பாடு, துக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் அரௌண்ட் ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் நன்றாக இருக்குது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நாளுக்குரிய சனி வந்து ஆறாம் வீட்டில் வக்கரம். அடுத்து செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறனால அவன் சுகத்தை கெடுக்கிற ட்ரை பண்ணுவான். ஆனால் more than eighty five ninety five percentage வந்து சந்தோஷம் இருக்கும். வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சொத்துக்களை எந்த குறையுமே இல்லை. ஆனால் நிம்மதி சந்தோஷம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணும். அப்படி தோண வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் நெகட்டிவாக தோன்ற பொழுது ஒரு பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பொழுதுமே இந்த ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பேப்பரில் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எழுதுங்க. பிடிச்ச சாப்பாடு, பிடிச்ச சினிமா, காமெடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுதுங்க. எழுதிட்டு உங்களுக்கு தவறான சிந்தனைகள் வர்ற பொழுது அதில் பேப்பரில் என்ன எழுதி வச்சிங்களோ அதை செய்யுங்க. உங்கள் மனசு கவலைப்படுற போது ஒரு காமெடி சினிமா பாருங்கள், மனசு கவலைப்படுறது ஒரு கிரிக்கெட் மேட்ச் பாருங்கள், மனசு கவலைப்படுறது ஒரு டென்னிஸ் மேட்ச் பாருங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ செய்கிற பொழுது அந்த கவலையிலேருந்து வெளியில் வரணும். கவலையை நினச்சி கவலையை மறக்க முடியாது. அப்போ நல்லதை நினச்சி கவலை மறந்துடலாம். அப்படி மாற்றிக்கிங்க. அடுத்தது உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறனால பெயர் புகழ் மரியாதையை அதிகப்படுத்துவார் இந்த ராகு. குழந்தைகளுக்கு நல்லது, ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைகளுக்கும் நல்லது. சுபகாரியங்கள் நடக்கலாம், திருமணங்கள் உங்கள் வீட்டில் நடக்கலாம். உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கிறதுக்கான அற்புதமான சூழலை ஆண்டவன் தருவான். எதிரி, போட்டி, பொறாமை எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்கும். ஜெயிக்கலாம். கட்டு கட்டுக்குள்ளே இருக்க மட்டும் இல்லை, போட்டியில் ஜெயிக்கலாம், எதிரியை ஜெயிக்கலாம், கடனை அழிக்கலாம், புதுசாக கடன் வாங்கலாம், கடன் வாங்கி தொழில் செய்யலாம், தொழிலில் பெருத்த லாபத்தை சம்பாதிக்கலாம். அது எப்படி இந்த முப்பது நாளுக்குள்ள தொழில் செஞ்சு லாபத்தை சம்பாதிச்ச முடியுமானா, ஆல்ரெடி நீங்கள் நல்ல நேரத்தில் இருக்கிறீங்க ஜாதக பிரகாரம்னா ஒரு பெரிய ஃப்ளோவுக்கு சாத்தியம் இருக்குது. உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு தடவை பாருங்கள். ஏதாச்சும் தொழிலை துவங்கி கடனை வாங்கி வாழ்க்கை துவங்கலான்னா துவங்கலாம். அப்போ ஜாதகத்தில் அது இருந்துச்சுன்னா அந்த முயற்சி எடுத்து பாருங்கள், நீங்கள் வெற்றி அடையிறீங்க. அப்போ ஒரு தங்கு தடை இல்லாத வாழ்க்கையை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடையலான்னு இதுக்கு அர்த்தம். எதிரியை கட்டுக்குள்ளார கொண்டு வர்றது எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, ரொம்ப சிம்பிள் நம்பர்களே. எதிரி நினைக்காம விட்டுருங்க. இப்போ எனக்கெல்லாம் நிறைய எதிரிகள் இருக்காங்க, இருந்தாங்க, அவங்களாம் மறந்துட்டேன், எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க, எங்கே போனாலும் தெரில, எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க, எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ கூட தேடி பார்த்தா கூட யாரும் கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. அப்போது ஒரு எதிரியை போட்டி போட்டு அவனோட சண்டை போட்டு ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம், டைம் வேஸ்ட் ஆயிரும். இப்போ ஒரு கட்டிடத்தை கட்டுறது ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதத்தில் பியூட்டிஃபுல்லாக கட்டலாம். ஆனால் அந்த கட்டிடத்தை அழிக்கிறது நம்மளுக்கு ஒரு நாள் தேவையில்லை. அது மாதிரி நம்ம சக்தி அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது, உருவாக்குறதுக்கு பயன்படும். ஆகவே ஒரு பாசிட்டிவ் லைஃப்பை எடுத்துகிட்டு போவாங்க. அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, நண்பர்களுக்கு ராயல், கூட்டாளிகளுக்கு ராயல், திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி வாழ்க்கைக்கு ராயல். எப்படின்னா, அந்த ஏழாம் வீட்டுக்கு அது செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சிட்டான்னா துளராசிக்கு மட்டும் அது பொருந்தாது. காரணம், துளாராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பன்னெண்டுல மறைஞ்சு எட்டாம் பார்வையை தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அப்போ மனைவிக்கு யோகம், நண்பர்களுக்கு யோகம், கூட்டாளிகளுக்கு யோகம், வாழ்க்கை விருத்தி வந்து உங்களுக்கு அருமையாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போது இது வந்து நண்பர்களோட, ஃப்ரெண்ட்ஸுகளோட, பார்ட்னர்ஸோட பியூட்டிஃபுல்லாக வாழ வேண்டிய காலமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பாயிண்ட்டுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னாங்க, நல்ல ஆயுள் விருத்தி, உடலும் மனசும் ரெடி பண்ணிக்கிறதுக்கான பல சிந்தனைகள் வரலாம், அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னா ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இதை சொல்கிறதுக்கு முன்னால் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. என்னோட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். நீங்கள் என்னோட எல்லா வீடியோ பார்க்குற பொழுது நிறைய சித்தாந்தங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்போ அடிக்கடி நான் சொல்கிற விஷயம், எந்த எதிரியுமே நம்ம போராடி ஜெயிக்க முடியாது. சினிமாவில் தான் எதிரியை ஜெயிக்கிற மாதிரி காட்டுவான். எவனாலையும் தன்னை எதிரியை ஜெயிக்க முடியாது. எதிரி தன் கெட்ட நேரத்தில் அழிஞ்சு போயிடுவான்.
எதிரியை மறந்துடுங்க. எதிரியை உங்கள் வக்கீலோட ஒப்படைச்சிருங்க, எதிரியை உங்களுடைய ஆடிட்டரோட ஒப்படைச்சிருங்க. அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தொழிலே போட்டியில் ஜெயிக்கிறது தான். உங்களுக்கு தொழில் போட்டியில் ஜெயிக்கிறது அல்ல, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. So where is our mind there we are living. எங்கே மனசு இருக்குதோ அங்கே தான் வாழ்கிறோம். எதிரி மேலே மனசு வேண்டாம், இப்போ எதிரி அதிகமாக ஏறுவான். மனைவி மேலே மனசை வைங்க, குழந்தை மேலே மனசை வைங்க, நல்லது மேலே மனசை வைங்க, பணத்து மேலே மனசை வைங்க, வெற்றி மேலே மனசை வைங்க, எல்லாம் விருத்தி அடையட்டும். பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வரலாம். பாருங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னோடய யூடியூப் சேனல் நீங்கள் ட்ராவல் பண்ணுற போது உங்களுக்கு கிடைக்கும். ஃபைன், நம்ம அடுத்த பாயிண்ட்டு போகிறோம். அடுத்த பாயிண்ட்டு, அறிவும் திறமையும் டெக்னாலஜிலையும் நீங்கள் உயர்றீங்க, அறிவில் உயர்ந்துருவீங்க. தொழிலறிவு எக்ஸ்ட்ராடினரி. இந்த ஒரு மாதம் தொழிலுக்கு ராயல் மாதம். காரணம், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை முதல் ரெண்டு வாரம், செப்டம்பர் முதல் ரெண்டு வாரம். பதினாறாம் தேதி நைட்டு பதினேழாம் தேதி காலையில் ரெண்டு மணிக்கு சூரியன் புதன் ரெண்டுமே லாபஸ்தானத்துக்கு போயிடுவான். அதே காலகட்டத்தில் சரி விரயஸ்தானத்துக்கு வந்துடுவான். அதே காலகட்டத்தில் விரயஸ்தானத்தில் புதன் ஆட்சி விரயம் தரமாட்டான், சுப விரயம் தருவான். அதே காலகட்டத்தில் பதினாறு செப்டம்பரில் உங்களுக்கு சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தை வந்து கேதுவோடு சேர்ந்து மங்கள யோகம் தந்துடுவான். செவ்வாய் பயிற்சி பதிமூணு செப்டம்பரில் வர பொழுது குரு பார்வை வாங்கினால குருமங்கள யோகம் ஆயிரும். அப்போ என்ன அர்த்தம்னா, பெரிய தொழில் வெற்றி, பெரிய லாபம், மகத்தான தொடர்புகள், நல்ல ப்ரொமோஷன்ஸ், புது உறவுகள், வேற வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சுகம் மாதிரி சொத்து விருத்தி, அல்லது வேற நாடுகளில் தொழில் உத்தியோக உயர்வு. நீங்கள் என்ன லட்சியமாக எடுக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை உங்களால் அடைய முடியும். இந்த முப்ப இந்த தொண்ணூறு நாளில், இந்த முப்பது நாளில், இந்த முப்பது நாளில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கலாம்னு சொல்லி உங்கள் எண்ணத்தை தயார்படுத்தி நீங்கள் விதைக்கலாம். ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் நல்ல அஸ்ட்ராலஜி எடுத்துகிட்டு போய் பாருங்கள், பிளான் பண்ணுங்கள். ஒரு வேளை நீங்கள் துளாராசி, நீங்கள் சுவாதி நட்சத்திரம் வந்தால் என்னவாக இருக்கும்? உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுனா உங்களுக்கு சனி திசை நடந்துட்டு இருக்கும். அப்போ ராசிக்கு சனி ஆறாம் வீட்டில் ராயல், ஜாதகத்தில் சனி லாபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் அது ஒரு ராயல். அப்போ சனி திசை கிரேட்டுன்னு அர்த்தம். நீங்கள் ஒருவேளை புதன் புத்தியில் இருந்தீங்கன்னா புதனும் ராயல். அப்போ சனி திசை புதன் புத்தி நீங்கள் கொடி கட்டி பறக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி பிளான் பண்ணி நல்ல காலம்னா துணிஞ்சு ரிஸ்க் எடுங்க. பாருங்கள், இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்கேன், அடுத்த ஆறு மாதத்தில் அவர் பத்து மடங்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணுங்கிற. அப்போ அவர் முயற்சி பண்ணி பத்து மடங்கு ட்ரை பண்ணார்னா ஒருவேளை மூணு மடங்கு ஜெயிச்சா கூட ஆறு மாதத்தில் சாதாரண வெற்றியாது. யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த மாதிரி நல்ல காலத்தை நம்ம பயன்படுத்தி வெற்றி அடையணும். ஸோ அஸ்ட்ராலஜிக்கலாக போங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க. நாம பியூட்டிஃபுல்லாக ஜாதகத்தை பார்த்துட்டு, அதாவது நீங்கள் பே பண்ண பிறகு நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணி அடிக்கலாம். அஸ்ட்ராலஜி என்ன தசை புத்தி அந்தரன்ட்டு. இன்னொரு சைடில் நம்மளும் ஒரு காலத்தை சொல்லுவோம், ஐந்து வருட இலக்கை வந்து நாங்கள் ரெண்டு வருஷத்தில் அடைஞ்சிருவோம். இப்போலாம் ஐந்து வருட இலக்கை வந்து ஒரே வருஷத்தில் அடைஞ்சிடலாம். ஒரு ஐந்து மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் அடையலாம். ஈவன் சில மாதங்களே அடையலாம். அது ஒரு வகையான மெடிடேஷன், அது ஒரு வகையான டெக்னிக்கு. லைஃப்பில் காலம் முழுதும் போராடிட்டு இருக்காதீங்க. ஒரு ரெண்டு வருஷத்தில் ஜெயிச்சு போட்டு உட்காந்து நிம்மதியாக வாழ்கிற வழி பாருங்க. உங்கள் ஒய்ஃபோட என் குழந்தையோட நீங்கள் சந்தோஷம் பொழுது போகணும். பெரிய பெரிய பணக்காரங்களாம் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சிட்டா இருக்கான். சில வருடங்கள் அவங்க சாதிச்சாங்க, அதை இன்னைக்கு வரைக்கும் அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் சாதிக்க விரும்புனீங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க நம்மளே. நன்றி அம்மலே, நன்றி நன்றி. உங்களுடைய வாழ்க்கை வெற்றிக்கு நான் வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். நன்றி அம்மலே, நன்றி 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 நன்றி.